கிட்ட போகக்கூடாது, தொடக்கூடாது அப்படிலாம் இருந்ததோ, இந்த மாதிரி நம்மளால இருக்க முடியாம அன்னைக்கு எல்லாரும் தொட்டு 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 எல்லாருமே இப்ப என்ன செய்யறோம்னு கேட்டீங்கன்னா, நீங்க அமெரிக்கால இருந்தாலும் சரி, இந்தியாவில இருந்தாலும் சரி, நம்ம எல்லாரும் பாவம் என்கிற தனக்குத்தானே உருவாக்கி கொண்ட மனசாட்சியினால தொற்று நோயால் தாக்கப்பட்டவர்களா நம்ம இருக்கிறோம். இது நீங்களா வந்ததா அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்களா செய்ததுன்னா கிடையாது. யாரோ ஒருத்தனுக்கு அந்த நோய் இருந்துச்சுல்ல, அதனால எனக்கு வந்துடுச்சு. அந்த நோய் வருவதற்கு அவன் ஒண்ணு செஞ்சான், ஏதோ ஒண்ணு. ஆனா நீங்களும் நானும் அதை செய்யல. செய்யாமலேயே நமக்கு வந்ததை தான் பைபிள் சொல்லுகிறது, பாவம் செய்யாதவர்களையும் ஆண்டு கொண்டது. எதுவுமே நீங்க செய்யல, அதற்கான ஒரு காரியம் நானும் எதுவுமே செய்யல, அது தொற்றிக் கொண்டது. இதனுடைய நிலை எவ்வளவு தூரத்துக்கு போயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா, பயம் என்கிற ஒரு மனசுல பீதி வந்து பிடிச்சிடுச்சு. எப்படிப்பட்ட பயன் கேட்டீங்கன்னா, மரண பயம். எப்படி கொரோனா வந்ததுமே எல்லாரும் ஏன் கொரோனா வந்ததுமே மாஸ்க் போட்டுக்கினாங்க? மிகவும் வல்லமையானவர், சபையில அவர் பிரசனம் இருக்கிறதுன்னு சொல்லி கொண்டிருந்த பாஸ்டர் முதல் கொண்டு எல்லாரும் மாஸ்க் போட்டுக்கினாங்க. ஏன் சொல்லுங்க? பேசலாம், ஆனா வந்துட்டா செத்துருவோம்ல, அதனால சாவு பயம், மரண பயம் வந்துடுச்சு. இப்படி வந்த ஒரு மரண பயம் சரீரத்திற்கு வந்தது இந்த உலகத்திலிருந்து தொற்று நோயால. ஆனா ஆவியிலும் ஆத்துமாவிலும் சரீரத்தையும் தாக்கின ஒரு மரண பயம்தான் இந்த பாவம் என்கிற நிலை தனக்குத்தானே ஏற்படுத்தி கொண்டதுனால வந்த ஒரு மரண பயம். இதுலதான் நம்ம போன வாரத்துல நம்ம படிக்கும்போது தன்னிலை மறந்தோம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? தன்னிலை மறந்ததினால தேவன் கிருபையாய் வச்சிருக்கிற அந்த ரட்சிப்பை அநேகர் இழந்து போனார்கள் அப்படின்னு. இந்த தன்னிலை எதுல மறந்துட்டோம்னு கேட்டீங்கன்னா, நான் யாரு, எப்படிப்பட்டவன், கடவுள் படைக்கும் போது என்னை எப்படியா படைச்சிருப்பாரு, அப்படி படைச்சிருந்தா அதெல்லாம் ஒரு கடவுளா, பேயை விட ஒஸ்டானது எதுன்னா அப்படி படைச்சிருந்தா ஒரு கடவுள் அப்படிதான் இருந்திருக்கணும். அப்போ இந்த கடவுளுடைய படைப்புல எப்படி இருந்திருக்கணும்? இதுல வேற அவர் சொல்றாரு, என்ன போலவே உன்னை படைச்சேன்றாரு. இன்றைக்கு நீங்களும் நானும் நினைக்கிற மாதிரி, நீங்களும் நானும் அழுகுற மாதிரி, நீங்களும் நானும் புலம்புற மாதிரி, இப்படிப்பட்ட மன எண்ணத்தோடு கூட தான் கடவுள் இருந்திருப்பாரா? கொஞ்ச நேரம் யோசிக்கணும். இந்த நிலையெல்லாம் நம்ம யோசிக்க முடியாமல் இருந்த அந்த வார்த்தையை தான் நாங்க சொல்றோம், தன்னிலை மறந்த ஒரு காரியம் என்று. மரண பயம் என்கிற ஒரு நிலைமைக்குள்ள கடந்து சென்றான். அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா அவனால ஒண்ணுமே செய்ய முடியல. இதை குறித்து ரோமரின் புஸ்தகம் 7வது அதிகாரம் 8ல இருந்து 11 வசனங்களை நம்ம படிச்சோம். அவனுடைய நிலை எப்படியா இருக்கிறது, அவன் எப்படியாக அந்த காரியத்துக்குள்ள வருகிறான். ஒரு மனிதன் கூட நீதிமான் கிடையாது, எல்லாரும் அக்கிரமம் செய்து நீதிமான்களா இல்லாத நிலையில போய் பாவிகள் என்கிறதும் இன்னும் அதிக அதிகமா என்னென்னவோ வந்துடுச்சு அவங்களுக்குள்ள. தொண்டையின் கீழ் விஷம் இருந்தது, நாவின் கீழ் விஷம் இருந்தது, அப்படிலாம் வரும். ஒருத்தனும் ஒருத்தனும் யாருமே நேசிக்க முடியாது, பகைக்க தான் முடியும். அந்த பகை உச்சகட்டமாகி இன்னும் வேற மாதிரிலாம் போகும். இந்த எண்ணங்கள் எல்லாம் உருவாகி உருவாகி மனிதனுக்குள்ளவே ஒரு விரக்தி உண்டாகுது, என்னுடைய வாழ்க்கை இப்படிதான் இருக்குமா, மாறாதா அப்படின்னு. இப்படிப்பட்ட ஒரு நிலையினுடைய உச்சத்துக்கு போகும்போதுதான் 14வது வசனத்துல ஆரம்பிச்ச ஒரு முக்கியமான ஒரு காரியமும் 24வது வசனத்துல சொல்லப்படுகிற ஒரு காரியமும் என்ன சிந்திக்க வச்சது. ரோமரின் புஸ்தகம் 7வது அதிகாரம் 14வது வசனம் சொல்லுகிறது, நியாயப்பிரமாணம் ஆவிக்குரியதா இருக்கிறது. நீங்களும் நானும் படிக்கிறவன் நியாயப்பிரமாணம் அது உங்க புத்தியில அறிவுல எல்லாம் யோசிச்சு சிந்திச்சிடலாம், கரெக்ட் பண்ணிக்கலாம், மனம் திரும்புறோம், சரிப்படுத்திக்கிறோம் அப்படின்ற மாதிரி அது மாதிரிலாம் முடியாது. அதுக்கு நீங்க அதை செய்யணும்னா அதுக்கு வேற மாதிரி மாறணும். நீங்க சுனிதா வில்லியம்ஸ்ன்ட்டு I think so பேர் அதுதான் கரெக்டுன்னு நினைக்கிறேன். இப்போ ஒருத்தவங்க விண்வெளிக்கு போயிட்டு மாட்டிக்கின்னு கொஞ்ச நேரம் தவிக்கிறாங்க. இப்போ அந்த விண்வெளிக்கு போற ஒரு காரியத்தை குறித்து நீங்க நல்லா கவனிச்சிங்கனாக்க, நம்ம போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸு, நம்ம இருக்கிற மாதிரியே சாப்பாடெல்லாம் கட்டின்லாம் ஊருக்கு போகிற மாதிரிலாம் போக முடியாது. உணவு அங்கே வேற மாதிரி மாற்றிடுவாங்க, வெறும் டேப்லெட்ஸ் தான். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்க டேப்லெட்ஸ்னால் நான் நிறைய டேப்லெட்லாம் சாப்பிட முடியாது, ஒரு டேப்லெட் போதும் ஒரு டைமுக்கு. அதுக்கு தேவையான விட்டமின்ஸ் எல்லாமே அங்கே இருக்கும். அதே போல் அவங்க போட்டு கொண்டிருக்கிற உடை இங்கேருந்து இந்த ஸ்பேஸுக்கு போகிறதுக்குள்ளேயே வேற உடை இருக்கணும். அப்போதான் அந்த கிரகத்துக்கு அந்த இடத்துக்கு போகும்போது அது தாங்கும். இப்படி எல்லா காரியங்களும் மாறி இருந்தாதான் அங்கே போய் அங்கே ஒரு ரிசர்ச் பண்ணுறதோ இல்லை வேற ஏதாவது செய்கிற காரியத்துக்கு போகிறாங்களே போயிட்டு வர முடியும். இதே போன்ற ஒரு காரியம்தான் நியாயப்பிரமாணம் என்று இங்கே நீங்களும் நானும் படிக்கிற வசனம் வசனமா படிச்சுட்டு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், கர்த்தர் சொல்லியிருக்கிறார், வசனம் சொல்லியிருக்குதுன்றமே, அதனுடைய நிலை எப்படி இருக்கிறது, அதை ஒருத்தன் கடைபிடிக்கணும்னாக்க ஆவிக்குரியதா இருக்கிறதுனால நம்மளும் ஆவிக்குரியவர்களாய் மாறணுமா. இப்ப ஆவிக்குரியவனா என்னன்னு அதை விளக்கணும் இல்லையா? இப்படி ஒன்னொன்னா விளக்கினா போனோம்னா காலம் போயிடும். ஆனா சத்தியன்றது இப்படிதான் இருக்குது. நீங்களா கொஞ்சம் படிச்சு நீங்க இன்வால்வ் ஆறீங்கன்னா புரிஞ்சுக்கலாம். சிம்பிளா நான் ஒரு டிப்ஸ் மாதிரி சொல்லிட்டு போறேன். ஆவி என்றால் என்ன அப்படின்னா உங்களுக்கு புரியணும்னாக்க, ஆவி அப்படின்னா அது ஒரு தாட்ஸ். ஆவிக்குரியவன் அப்படின்னா அது ஒரு தாட்ஸ். மாம்சத்துக்குரியவன்னா அது ஒரு தாட்ஸ். பைபிள்ல நம்மளுடைய ஏரியாவை குறித்து 1 கொரிந்தியர் புஸ்தகம் 2வது அதிகாரம் 11வது வசனம் சொல்கிறது, மனுஷனுக்கு ஒரு ஆவி உண்டாம், அதனால மனுஷனுக்குரியவைகளை அறியலாமா. That means மனுஷனுக்கு ஒரு நாலேஜ் உண்டு, அதை வச்சு மனுஷனை பத்தி நம்ம புரிஞ்சுக்கலாம். மனிதன்னா என்ன சாப்பிடுவான், எங்க இருப்பான், எப்படி உடைப்படுத்துவான், இதை அப்படியே பரிமாணம் எடுக்க எடுக்க நம்ம அட்வான்ஸா இன்னைக்கு ட்ரெஸ் எல்லாம் மாட்டி பெருசா என்னென்னவோ பெரிய விஞ்ஞானிகள் மாதிரிலாம் ஆயிட்ட மாதிரி நினைக்கிறோம். இது வந்துட்டு நடக்கிற ஒரு காரியம். இதே போல தேவனுக்கென்று ஒரு நிலை இருக்கிறது, அது வந்து தேவனுடைய ஆவி. அந்த நிலையை மனிதனுடைய ஆவியின் நிலையில கலக்கப்படணும். அப்படி கலக்கும் போது நடக்கிற ஒரு வார்த்தை தான் சொல்லுது, மறுபடி பிறக்கிறவன், ஆவியினால் பிறக்கிறவன், born again அப்படின்னு. அப்பதான் உனக்கு புரியும். நம்ம மேல வசனத்தை மட்டும் படிக்கிறோம், உள்ளுக்குள்ள அறிவுக்குள்ள ஏதோ ஒரு புரிதல் உண்டாகுது. ஆனா அந்த சத்தியத்தினுடைய பொருள் என்னன்னு நம்மளுக்கு தெரியாதனால அது எப்படி பிரதர், அது நடக்குமா பிரதர் அப்படின்னு கேட்கறதுக்கு ரீசன் ஏன்னு கேட்டீங்கன்னா புரிய மாட்டேங்குது நம்மளுக்கு. பார்ன் அகைன்ற ஏரியா வேர்ட் பிகேம் ஃபிளஷ் அப்படின்னு இருக்குது இல்லையா, வார்த்தை மாம்சமானதுன்னு. அதை அப்படியே திருப்பி போடணும், மாம்சம் வார்த்தையாய் மாறணும்.
தேவன் ஆவியா இருந்தவர் அப்படியே வந்து மாம்சமானாரு. யெகோவா தேவனை இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாம் பார்க்கும்போது ஒருத்தர் கூட கண்ணில் பார்க்க முடியல. ஆனா இயேசு கிறிஸ்து என்கிற உருவுல அந்த நாட்கள் இருந்த 33 வருஷங்களை மக்கள் கண்ணில் பார்த்தாங்க மனிதனாக. இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாருன்னு கேட்டீங்கன்னாக்கா கண்களில் பார்க்க முடியாத ஒரு நிலை, வெறும் வேர்டு தாட்ஸ் தான். இப்ப அதே காரியத்தை நமக்கு கொடுத்திருக்கிறாரு, நாம் அவரை புரிந்து கொள்வதற்கு, அவருடைய வார்த்தை என்றால் என்ன என்பதை புரிந்து கொள்வதற்கு. இந்த பைபிள் வசனத்தை அப்படி புரிஞ்சுக்கினா மட்டும்தான் இந்த பைபிள்ல இருக்கிற வார்த்தைகளையே எழுதுனாங்க, பேசுனாங்க. தீமோத்தேயுவின் புஸ்தகத்திலையும் பேதுருவின் புஸ்தகத்திலையும் வசனம் என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, அவர்கள் தேவனுடைய ஆவியினாலே ஏவப்பட்டு பேசினார்கள். நமக்கு மனுஷ ஆவியினாலே பைபிள் காலேஜில் ஏவப்பட்டு, அறிவில ஏவப்பட்டு பைபிளை படிக்கிறோம், புரியவில்லை. பிரச்சனை இதுதான். பிரதர் அங்க வசனம் இருக்குது, பிரதர் இங்க வசனம் இருக்குது. வசனம் எல்லாருக்கும் இருக்குது. கண்ணு தெரிஞ்சிருக்கிறதுனால வசனத்தை கண்டுபிடிச்சிடலாம். ஈவன் கண்ணு தெரியலன்னா கூட பிரெயில வச்சு பிளைண்ட் மேன்லாம் கண்டுபிடிச்சிடலாம். இது பெரிய காரியம் கிடையாது. அதனுடைய பொருள் என்ன, என்னத்திற்காக சொல்லப்பட்டிருக்குது, அதனுடைய அர்த்தம் என்ன? இந்த மாதிரி ஒரு நிலைமையில இருக்கிற மனுஷங்களை பார்த்தா இயேசு சொன்னார் 16வது அதிகாரத்துல யோவான்ல, நான் சொல்ற காரியங்கள் உங்களுக்கு புரிய மாட்டேன்து, இன்னும் நிறைய காரியங்களை நான் உங்களுக்கு சொல்லணும், ஆனா இப்ப நீங்க தாங்க மாட்டீங்க. நான் போயிடுவேன், இன்னும் கொஞ்சம் நாட்கள்ல சரீரத்துல இருக்கிற நிலை மாறிடும், நான் வேற ஒரு நிலைமையில வருவேன். அப்படி வேற ஒரு நிலைமைக்குள்ள வரும்போது உங்களுக்கு அதை புரிந்து கொள்ளுகிற பலனோடு கூட நான் பேசுவேன்னாரு. அதுதான் பரிசுத்த ஆவியானவர் நம்மளோடு கூட இடைபடுகிற ஒரு காரியம். அதனாலதான் நான் சொல்லுவேன், நீங்க சபைக்கு போறீங்களா, பைபிள் வாசிக்கிறீங்களா, பேண்ட் வாசிக்கிறீங்களா, நடனம் ஆடுறீங்களா, சபையில ஆராதனை, அதெல்லாம் முக்கியமே கிடையாது. மறுபடி பிறந்த நிலையில ஆவியினால தேவனோடு கூட தொடர்பு கொள்ளுகிற ஒரு நிலை உங்களுக்கு உண்டாச்சான்னு பாருங்க. இதுதான் இம்பார்ட்டன்ட். இல்லைன்னா உங்களுக்கு ஃபெலோஷிப்பே இருக்காது, கடவுளோட கூட புரிந்து கொள்ளவே முடியாது. அவர் என்ன சொல்லுகிறார் என்ற அந்த ஒரு நிலையே புரிந்து கொள்ள முடியாத ஒரு நிலையா இருக்கும். இப்போ நம்ம வார்த்தைக்கு போறதுக்கு வசனத்தை கொஞ்சம் நேரம் படிக்கலாம். பைபிள்ல எபிரேயர் புஸ்தகம் 2வது அதிகாரம் 14-15 இருக்குது. அந்த வசனத்தை படிங்க. எபிரேயர் 2:14-15.
299வது பக்கம். எபிரேயர் அதிகாரம் 2 வசனம் 14-15. ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்துக்கு அதிகாரிகளாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கும் ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கும் அப்படியானார்.
இதுல ஒரு சூட்சமமான ஒரு முக்கியமான ஒரு வசனத்துல இந்த வார்த்தையில இருக்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க.
மரணம் அப்படின்றது நம்ம சரீரத்துல இருக்கிறோம் இல்லையா, அதுல இருந்தே ரிவர்ஸ் போகலாம். ஏன்னா ஆவியை பத்தி மரணம்லாம் நம்மளுக்கு புரிய மாட்டேங்குது, ஆத்துமாவை பத்தியும் மரணம் புரிய மாட்டேங்குது. ஒரு சகோதரிகிட்ட ஒரு தடவை நான் பேசும்போது ஆவி ஆத்துமான்னு பேசும்போது எங்க வீட்டுக்கு மேலதான் இருக்கிறாங்க. அவங்க சொன்னாங்க, நீங்க எப்போ இதை பேசினாலும் நைட்ல எனக்கு பயமா இருக்குது அப்படின்றாங்க. அவங்களுக்கு என்னன்னா ஆத்துமா ஆவின்றதெல்லாம் சுடுகாட்டுல சுத்தின்னு இருக்கிறது, அதனால இந்த மனுஷன் பேசுறதெல்லாம் பயமா இருக்குது அப்படின்னாங்க. இப்ப நம்மளுக்கு கூட அதுக்குள்ள போறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஏன்னா ஆவியும் பார்க்கல, ஆத்துமாவும் பார்க்கல, பார்க்காத ஒன்னதான் நம்ம எப்படி நம்ப முடியும்? சரி, பார்த்த இடத்துல இருந்து வரலாம் அப்படின்னும் போது சரீரத்துல மரணம் என்பது உயிர் பிரிஞ்சிட்டாக்க டெட் பாடின்றோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்குது. இதை குறித்து ஒரு காரியத்தை இவர் சொல்றாரு. இந்த சரீரத்துல இருந்து இந்த சரீரத்துல வர்ற மரணத்தை பார்த்து மனிதன் பயந்து நடுங்கி சாகி செத்து கொண்டிருக்கிறான்னு இந்த இடத்துல இருக்கிற ஒரு காரியத்தை குறித்து அவர் ஒரு வார்த்தை சொல்றாரு. 15 படிக்கிறேன். ஜீவ காலம் எல்லாம் மரணத்தில் அடிமையாயிருந்த மரணத்தில் அடிமைத்தனத்துக்குரியவனானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கு அப்படியானார் அப்படின்னு இருக்குதான் பாருங்க. ஜீவ காலம் எல்லாம் மரணத்தில் அடிமைத்தனத்துக்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கு அப்படியானார்னு வசனம்.
மரண பயத்தினாலே.
அப்படி மரண பயம்.
பயத்தினாலே.
ஆக்சுவலி இதை நீங்க புரிஞ்சிட்டீங்கனாலே ஒரு டிராப் கூட மரணம்ன்ற பயமே வராது உங்களுக்கு. இது ஒரு தாட், இது உங்களுக்குள்ள வந்துச்சு. இதை விதைச்சது ஆதாமின் மூலமாய் வந்த ஒரு காரியம், மரண பயம். தேவனை விட்டு மனிதன் பிரிந்ததுமே என்னெல்லாம் அவன் எண்ணினானோ அதுவாக அவன் மாறுகிறான். நீங்க உங்களுடைய நினைவுகள் தான் நீங்க, உங்களுடைய தாட்ஸ் தான் நீங்களாக இருக்கிறீங்க. நான் செத்துருவேன் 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 நினைச்சீங்கன்னே இருந்தீங்கன்னா செத்துருவீங்க. நான் இனிமேல் முன்னேறவே முடியாது. மறுபடியும் சொல்றேன், இது உலகத்துல பேசுகிற பாசிட்டிவ் நெகட்டிவ் தாட்ஸுக்கு நான் சொல்லலை. நிறைய பேர் பிஸ்னஸ்க்கெல்லாம் யூஸ் பண்றாங்க, அப்புறம் இந்த ஹைப்பர் கிரேஸுக்கெல்லாம் யூஸ் பண்றாங்க. நான் அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணல, சத்தியத்தை சொல்றேன் நான். உங்களுடைய நினைவுகள் என்னவா இருக்கிறதோ அப்படிதான் நீங்க, உங்களுடைய நினைவுகள் தான் நீங்களே. உங்களுடைய மனசு என்ன சொல்லுதோ அதுதான். நிறைய நேரங்கள்ல நான் ஏழையா இருக்கிறேன்னு சொல்லியே அநேகர் கஷ்டப்பட்டு அழுது புலம்பிக் கொண்டே தன்னுடைய வாழ்க்கையை முடிப்பாங்க. ஆக்சுவலி அவங்க ஏழைன்னு அவங்க நினைக்கிறாங்க இல்லையா, அதுதான் ஏழ்மைத்தனம். சில பேர் தலகனம் பிடிச்சி பணம் இருக்குது, கார் இருக்குது, பங்களா இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி நடப்பாங்க, ஒரு மாதிரி வாழ்வாங்கல்ல, அது பணக்கார தாட்ஸ். அது தாட்ஸ் தான், வேற ஒண்ணுமே கிடையாது. நீங்க உங்க கையில வச்சிருக்கிற பொருட்கள் அத்தனையுமே தோன்றி மறைகிற ஒரு காரியம், நிரந்தரம் இல்லாதது. உங்க நம்பிக்கை அதுக்குள்ள போது. ஒருத்தன் சொல்றான் எனக்கு இது இல்லை நான் ஏழை அப்படின்றான், இன்னொருத்தன் என்கிட்ட இருக்குதுன்னு நினைச்சு நான் அவன் பணக்காரன்றான். எல்லாமே தாட்ஸ் தான். இதே போன்ற ஒரு காரியம்தான் உங்களுடைய சரீரத்துல ஏற்படுகிற மரணத்துக்கு விதை விதைத்து விதையாக ஊன்றப்பட்ட ஒரு காரியம்.
ரோமரின் புஸ்தகத்துல நீங்க வீட்டுக்கு போன பிறகு அப்படியே எடுத்து படிச்சீங்கன்னாக்கா 5வது அதிகாரத்துல இந்த வார்த்தையை பற்றி சொல்லப்பட்டிருக்கும். எப்படி இந்த மரண பயம் அவனுக்கு வந்ததுன்னு 14வது வசனம் படிங்க. 14, சாரி, 12ல இருந்து 14 வரையும் படிங்க. ரோமர் ஐட்ட போகக்கூடாது, தொடக்கூடாது அப்படிலாம்.